வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் SriSumeruDharshan. பதிவை முழுமையாக பாருங்கள். நாம் இப்போ இருக்கிற இடம் பழமையான புராதனமான Sivan கோயில். பழமையான புராதனமான Sivan கோயில் பொள்ளாச்சியிலிருந்து தேவனூர்புதூர் போகும் ரோட்டில் சின்னபொம்மன் சாலை போகும் வழியில் அமைந்துள்ளது. சுமார் 200 வருடங்கள் பழமையான ஆலமரத்தடியில் இருந்து எல்லோருக்கும் நல்வாழ்வு அளிப்பவராய் அருள்பாலிக்கிறார் Sivan. இத்தலத்தில் சிவபெருமான் லிங்க வடிவில் இல்லாமல் கற்சிலையாய் இருந்து அருள்பாலிக்கிறார். முன்னோர்கள் தங்கள் விளைநிலங்களை காக்கும் காவல் தெய்வமாய் இச்சிவபெருமானை வழிபட்டு உள்ளனர். இச்சிவபெருமானை விஸ்வநாதன், நம்மூசர் என்று பல வகையான பெயர்களில் அழைக்கின்றனர். இத்தலத்தில் வந்து வேண்டிக் கொண்டால் வேண்டிய வரங்கள் அளித்து நம்மை காக்கிறார் சிவபெருமான். திருமண தடை, காரியத்தடை உள்ளவர்கள் சிவபெருமானை வழிபட்டால் தடை அகலுகிறது. எடுக்கும் காரியம் அனைத்தையும் வெற்றியை தருகிறார் இத்தலத்தில் எழுந்துள்ள சிவபெருமான். அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், மகாசிவராத்திரி என்று சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. மேலும் இது போன்ற தகவல் அறிய SriSumeruDharshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.